إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد. அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய சகோதரர்களே, இன்றைய தினம் சென்ற வாரம் பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, ரஜப் மாதம் பிறை பத்தொன்பது ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி நாலு மஸ்ஜிது நபவியிலே நடந்த குத்துபா பிரசத்துடைய மொழிபெயர்ப்பை பார்க்க இருக்கிறோம். இந்த உரையை அஷ்ஷேக் அஹ்மத் தாலிப் ஹஃபிலஹுல்லாஹ் வரஆ அவர்கள் நிகழ்த்தினார்கள். இதனுடைய தலைப்பாக தௌபா மற்றும் இஸ்திக்ஃபாருக்கான வசியத்தும் அல்லாஹுடைய நாட்டங்களை கதிரை பொருந்திக் கொள்வதும் என்ற தலைப்பாக அமைந்திருந்தது. இமாம் அவர்கள் ஆரம்பமாக அல்லாஹுவை நினைவு கூறி நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லிவிட்டு இறையச்சத்தை கொண்டு உபதேசம் செய்தவராக உரையை ஆரம்பம் செய்தார்கள். அவர் சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், நாம் ஓர் கடுமையான நல்ல ஒரு மாதத்திலே இருக்கிறோம். அதுதான் அல்லாஹுடைய மாதமான ரஜப் ஆகும். அல்லாஹுடைய கண்ணியமான ரஜபுடைய மாதத்தில் நாம் இருக்கிறோம். இந்த மாதம் பரக்கத்துகளையும் அபிவிருத்திகளையும் நலவுகளையும் பெற்றுத்தரக்கூடிய மாதங்களின் திறவுகோலாக இருக்கிறது. பொதுவான ஒரு மரத்தின் இலையாக ரஜபு மாதமும் அதனுடைய கிளைகளாக ஷஅபான் மாதமும் இருக்கிறது. அதனை பறிக்கக்கூடிய, அறுவடை செய்யக்கூடிய ஒரு மாதம் ரமலானுடைய மாதம். முஃமின்கள் அறுவடையாளர்களாக இருப்பார்கள். பின்னால் மக் யாருக்கெல்லாம் வசதி இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் சக்தி இருக்கிறதோ அவர்கள் மக்காவை நோக்கி பயணம் செய்வார்கள். ரஜபுடைய மாதம், ஷஅபானுடைய மாதம், ரமலானுடைய மாதம் முடிய மக்காவை நோக்கி பயணிப்பதற்கு யாருக்கெல்லாம் சக்தி இருக்கிறதோ அவர்கள் தயாராகுவார்கள். ஹஜ்ஜுடைய கடமையை இமாம் அவர்கள் சொல்லுகிறார்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், உள்ளம் என்பது ஒரு பூஞ்சோலையை போல, அதிலே பல வகைகளை உண்டுபடுத்துவது, அதை நல்ல பூ பூக்களாக, நல்ல ஒரு இடமாக, பூஞ்சோலையாக நல்ல முறையில் மாற்றுவது என்பது அதற்கு சரியான முறையில் நீர் பாய்ச்சுவதன் மூலமும் அதை சரியாக பராமரிப்பதன் மூலமாகவும் சுத்தமான பராமரிப்பு மூலமாகவும் தான் செய்ய முடியும். சாதாரணமாக இருக்கின்ற அந்த தோட்டத்தை அவன் நீர் பாய்ச்சலின் மூலமாக, நல்ல பராமரிப்பின் மூலமாகத்தான் கனி வகைகள் உள்ள தோட்டமாக அவனுக்கு மாற்றிக்கொள்ள முடியும். இஸ்திக்ஃபார் என்பதுதான் நீர் பாய்ச்சலாகும். நல்ல சுத்தமான பராமரிப்பு என்பதுதான் தௌபாவாகும். ஒரு மனிதனுடைய ஏடுகளில் தட்டுகள் இப்பொழுது கருப்பாக இருந்தால் இந்த காலங்களில், இந்த நாட்களில் அவன் கூடுதலாக இஸ்திக்ஃபார் செய்து அவையை வெள்ளைகளாக மாற்றிக்கொள்ள வேண்டும். யாருடைய யாருடைய வயதெல்லாம் சுருங்கியதாக இருக்கிறதோ, குறைவானதாக இருக்கிறதோ அவர்கள் இரவுகளிலே இரவுகளில் விழிக்கட்டும், பகல் வேளைகளில் நோன்புகளை நோற்றுக் கொள்ளட்டும். யார் பாவமான காரியங்களை தவிர்ந்திருக்கிறார்களோ அவர்கள்தான் அல்லாஹ்விட அல்லாஹுடைய மிகப்பெரிய ஒரு மிக முக்கியமான அடிமையாக மாறுகிறார். அல்லாஹ்வை நாங்கள் எங்களுடைய உள்ளத்தின் மூலமாக நெருங்க வேண்டும். அல்லாஹ்வை நெருங்குகின்ற பொழுது தௌபாவை கொண்டு, பாவ மன்னிப்பை கொண்டு நெருங்க வேண்டும். அவன் பாவ மன்னிப்பு பெறக்கூடியவர்களை, அவன் மனம் திரும்ப திருந்தக்கூடியவர்களை நேசிக்கிறான். அல்லாஹு தஆலா யாரெல்லாம் தன் தான் செய்த பாவங்களுக்காக வேண்டி மன்னிப்புகளை தேடுகிறார்களோ, யார் தன்னை அநியாய அநியா அநீதிகளிலிருந்து பாதுகாத்துக் கொள்கிறார்களோ, அல்லாஹ் தடுத்த காரியங்களிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்கிறார்களோ, கீழ்ப்படிதலிலும் கட்டுப்படுவதை விட்டு தன்னை விலக்கிக் கொள்ளாமல் இரு விலக்கிக் கொண்டிருக்கிறார்களோ, அவர்களுடைய அவர்களுடைய உள்ளங்கள் பாவத்திலிருந்து தவிந்தவர்கள் தன்னை அல்லாஹ்வை வழிபடுவதிலும் அவனுடைய கடமைகளை செய்வதிலும் இருக்கின்ற அந்த உள்ளம் இருக்கிறதே, அந்த உள்ளம் ஒளிமயமான தோட்டத்தை போல, அந்த அந்த உள்ளம் நல்லவர்களுடைய உள்ளத்தை போல, நல்லவர்களுடைய உள்ளமாக அது இருக்கிறதே. அதே போலதான் தௌபாவை ஒரு மனிதன் செய்கின்ற பொழுது அவன் அல்லாஹுடைய நேசத்துக்குரியவனாக மாறுகிறான். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லுகிறான், இன்னல்லாஹ யுஹிப்பு தவ்வாபீன வ யுஹிப்புல் முத்தஹிரீன். அல்லாஹு தஆலா தௌபா செய்யக்கூடியவர்களையும் பரிசுத்தமானவர்களையும் சுத்தவாளிகளையும் நேசிக்கிறான் என்று சூரத்துல் பக்கரா இருநூத்தி இருபத்தி இரண்டாவது வசனத்திலே சொல்லுகிறான். ஒரு மனிதன் இறைவனுடைய இறைய ஃபதுல்களை, இறைவனுடைய கண்ணியங்களை, இறைவனுடைய நல்ல காரியங்களை பெற்றுக்கொள்வதன் மூலமாக மகிழ்ச்சியை கண்டுகொள்கிறான். அப்படி கண்டுகொள்கின்ற முஃமினான மிஸ்கீனான ஒரு பலகீனமான ஒரு அடிமை எப்படி எழுச்சி பெறாமல் இருக்க முடியும்? ஒரு மனிதனுக்குரிய எழுச்சியை இறைவன் கொடுக்கிறான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வல்லாஹி, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, லில்லாஹி பித்தௌபதி அப்திஹி, ஒரு மனிதன் தான் செய்த பாவத்துக்குரிய பாவ மீழ்ச்சியை இறைவனிடத்தில் பெறுகின்ற பொழுது, தௌபா செய்த பொழுது அல்லாஹ் அதன் மூலமாக சந்தோஷம் அடைகிறான். அவருடைய சந்தோஷம் எப்படி என்றால், பாலை வனத்திலே வெட்டை வெளியிலே ஒரு மனிதன் தன்னுடைய பொருள் ஒன்றை துளைத்து விட்டிருந்தால் அவனுக்கு மீண்டும் கிடைத்தால் அது எப்படி அவனுக்கு சந்தோஷத்தை உண்டுபடுத்துமோ, அதைவிட அல்லாஹு தாலா ஒரு மனிதன் ஒரு பாவத்துக்காக வேண்டி மீழ்ச்சி கேட்கின்ற பொழுது, தௌபா செய்கின்ற பொழுது சந்தோஷப்படுகிறான். ஒரு மனிதனுடைய வாழ்க்கை, ஒரு அடியானுடைய வாழ்க்கை தன்னுடைய இறைவனுடன் சேர்ந்ததாக இருக்க வேண்டும். இறைவனின் அன்பின் பக்கமும் இறைவனின் இரக்கத்தின் பக்கமும் தன்னுடைய அடிமைத்துவத்தின் மூலமாக இறைவனின் பக்கம் விரைந்து செல்ல வேண்டும். ஒரு மனிதன் தன்னுடைய இறைவனிடத்தில் தான் அடிமைதான் என்பதை உணர்த்துவதற்கு, தான் தன்னிடத்தில் அடிமைத்துவம் இருக்கிறது என்பதை உணர்த்துவதற்கு மிக முக்கியமான ஒன்றுதான் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுவது. அல்லாஹ்விடத்தில் பூரணமாக நம்முடைய பாவங்களை ஒப்புக்கொண்டு மீண்டு செல்வதுதான். ஒரு மனிதன் தன்னுடைய பாவத்தை விட்டு விரண்டோடுகின்ற பொழுது அல்லாஹ்வுடைய அருளை பெற்றுக் கொள்கிறான். இன்னஹு கானலில் அவ்வாபீன கஃபூரா, நிச்சயமாக பாவ மீட்பு பெறக்கூடியவர்கள், பாவத்திலிருந்து தௌபா செய்யவர்களை அல்லாஹு தஆலா நேசிக்கிறான் என்று சூரத்துல் இஸ்ரா இருபத்தி ஐந்தாவது வசனத்திலே ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான்.
அன்பார்ந்தவர்களே, அல்லாஹு தஆலா இரக்கத்திலிருந்து ஒன்று, அல்லாஹ்வுடைய அல்லாஹ் எங்களுக்கு இரக்கம் காட்ட வேண்டும். ஒரு மனிதன் பாவம் செய்து பாவம் செய்து மடமையிலே இருக்கிறான். அப்படிப்பட்டவர்களை பார்த்து அல்லாஹ் இரக்கமான வார்த்தையை சொல்லுகிறான். குல் யா இபாதியல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், நபியே நீங்கள் சொல்லுங்கள், தனக்கு தானே அநியாயம் இழைத்துக் கொண்ட என்னுடைய அடியார்களே, லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய அருளிலே நீங்கள் நிராசை அடைந்து விட வேண்டாம். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, நிச்சயமாக அல்லாஹ் தஆலா உங்களுடைய அனைத்து பாவங்களையும் மன்னிப்பான். இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம், நிச்சயமாக அவன் பாவம் மன்னிக்க கூடியவனாகவும் இரக்கம் காட்டக்கூடியவனாகவும் இருக்கிறான் என்ற அந்த செய்தியை இமாம் அவர்கள் ஞாபகம் கூறிவிட்டு சொல்லுகிறார்கள். தௌபா என்பது ஒரு மனிதனுக்குரிய விழிப்புணர்வு, ஒரு மனிதனுக்குரிய எச்சரிக்கை. அவன் அதை செய்வதை அவனுடைய கண் அவனிடத்தில் உறுதிப்படுத்துகிறது, அவனுடைய கண்ணீர் சொட்டுகள் அவனிடத்தில் அதை உரிமை உண்மைப்படுத்துகிறது, அவனுடைய உள்ளம் அதன் மூலமாக சிறந்த உள்ளமாக மாறிவிடுகிறது. மறுமைக்காக வேண்டி அவனை தயார்படுத்துவதை அது மேலும் மேலும் அதிகரிக்கிறது. தௌபா என்பது ஒருவனிடத்தில் இருக்க வேண்டும். இஸ்திக்ஃபார் அதற்குரிய ஒரு வாயலாக இருக்கிறது. எனவே இஸ்திக்ஃபாருக்கு நிறைய அந்தஸ்துக்களை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அப்படிப்பட்டவர்களுக்கு நிறைய நிலைமைகளை வைத்திருக்கிறான். சொல்லிவிட்டு இமாம் அவர்கள் சொன்னார்கள், இஸ்திக்ஃபாருல் அபவைன், ஆதம் ஹவ்வா அலை அலைஹிமஸ்ஸலாம் அவர்களுடைய இஸ்திக்ஃபார், அவர்கள் தான் செய்த பாவத்துக்காக வேண்டி இறைவனிடத்தில் இறைவனிடத்தில் வெட்கப்பட்டு அவர்கள் செய்த இஸ்திக்ஃபார், அது அதை அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லுகின்ற பொழுது, ரப்பனா வலம்னா அன்ஃபுசனா, யா அல்லாஹ் எங்களுக்கு நாங்களே அநியாயம் செய்து விட்டோம், எங்கள் இறைவா எங்களுக்கு நாங்களே அநியாயம் செய்து விட்டோம். வஇல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா, எங்களை நீ மன்னிக்கவில்லை என்றால், எங்களுக்கு நீ இரக்கம் காட்டவில்லை என்றால், லனகூனன்ன மினல் காசிரீன், நாங்களும் நஷ்டவாளிகளாக மாறிவிடுவோம் என்ற வசனம் சூரத்துல் ஆராஃப் இருபத்தி மூன்றாவது வசனம். அதே போலதான் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நபி ஹாரூன் அலை அலை நபி மூசா நபி ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய துஆவையும் அவர்களுடைய இஸ்திக்ஃபாரையும் அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லுகிறான். அந்த இஸ்திக்ஃபார் ஒரு மனிதனுடைய தொடர்புகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை சொல்லுகிறது. உண்மையான எத்தி வைப்பு எப்படி இருக்க வேண்டும் என்பதை சொல்லுகிறது. ரப்பி கஃபிர்லி வலி அஹி, யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தையும், ரப்பே என் இறைவா என்னுடைய பாவத்தையும் என்னுடைய சகோதரனின் பாவத்தையும் நீ மன்னிப்பாயாக. வ அத்ஹில்னா ஃபீ ரஹ்மதிக், வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன். எங்களுக்கு நீ அருள் புரிந்து அருள் புரியக்கூடியவர்கள் எங்களை நுழைவித்து விடுவாயாக, அதே போலதான் நீ இரக்கம் காட்டக்கூடியவனாக இருக்கிறாய் என்று வரக்கூடிய சூரத்துல் ஆராஃப் நூத்தி ஐம்பத்தி ஓராவது வசனத்தை இமாம் அவர்கள் நினைவுபடுத்தினார்கள். அதே போலதான் இமாம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அதே போல நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய இறைவன் தன்னுடைய சமுதாயத்துக்கு பூரணமாக சமுதாயத்துக்கு பூரணமாக கேட்டது இஸ்திக்ஃபாரை நினைவுபடுத்தினார்கள். எப்படி? ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலாத்தி வ மின் துர்ரியத்தி, என் இறைவா தொழுகையை நிலைநாட்டக்கூடியவனாக என்னையும் என்னுடைய சந்ததியினரையும் ஆக்கி அருள்வாயாக. ரப்பனா வதகப்பல் துஆ, என்னுடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்வாயாக. ரப்பனா கஃபிர் லீ வலிவாலிதைய வலில் முஃமினீன யௌம யகூமுல் ஹிசாப். யா அல்லாஹ், என்னுடைய பாவம், என்னுடைய பெற்றோருடைய பாவம், இந்த முஃமின்களுடைய பாவங்களை எல்லாம் நீ மன்னித்து விடு என்று சூரத்துல் இப்ராஹிம் நாற்பது நாற்பத்தி ஓராவது வசனங்களை இமாம் அவர்கள் சொன்னார்கள். சொல்லிவிட்டு நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்லுகின்ற பொழுது அல்லாஹு தஆலா நபிக்கு சொன்ன செய்திதான் வ அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ், அறிந்து கொள் நபியே, நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வை தவிர வேறு வணக்கத்துக்குரிய கடவுள் இறைவன் கிடையாது. வஸ்தக்ஃபிர் லிதம்பிக், உங்களுடைய பாவத்துக்கு நீங்கள் இறைவனிடத்தில் மன்னிப்பை கேட்டுக்கொள்ளுங்கள். வலில் முஃமினீன் வல் முஃமினாத், முஃமினான ஆண்களுக்கும் முஃமினான பெண்களுக்கும் பாவ மன்னிப்பை கேட்டுக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தஆலா சூரத்துல் முஹம்மத் பத்தொன்பதாவது வசனத்தை பத்தொன்பதாவது வசனத்தை சொல்லி காட்டுகிறார். இதிலே நிறைய சம்பவங்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தனக்காக வேண்டி கேட்டார்கள். நபி இப்ர நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனக்கு கேட்டுவிட்டு தன்னுடன் சேர்த்து தன்னுடைய சகோதரனுக்கும் கேட்டார்கள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனக்கு கேட்பதை போல தன்னுடைய சமுதாயத்துக்கும் கேட்டார்கள். நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அல்லாஹு தஆலா தனக்கு கேட்பதை போல தன்னுடைய சமுதாயத்திலே முஃமின்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் கேட்கும்படியும் சொல்லி இருக்கின்ற அந்த சம்பவத்தை சொல்லி இப்படி பல நிலைமைகளை நமக்கு இஸ்திக்ஃபார் கேட்க முடியும். நமக்கு, நம்முடன் இருக்கக்கூடியவர்களுக்கு, நம்முடைய சமுதாயத்துகளுக்கு இஸ்திக்ஃபார் செய்ய முடியும். எனவே இந்த நிலைமைகளை இமாம் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மையாளரின் மகன் மகள் உண்மையாளி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு இஸ்திக்ஃபார் செய்தார்கள். எப்படி? யா அல்லாஹ், நீ ஆயிஷாவுடைய பாவங்களை முன் முன் செய்த பாவங்கள் பின் செய்த பாவங்களை மன்னித்து விடு, அவள் தெரிந்து செய்த பாவங்கள் தெரியாமல் செய்த பாவங்களை மன்னித்து விடு என்று துஆ கேட்டார்கள். அல்லாஹ்வின் தூதர் சொல்லிவிட்டு அதை அதை சொல்லிவிட்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நிச்சயமாக நான் என்னுடைய ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் என்னுடைய சமுதாயத்துக்காக வேண்டி நான் பிழை பொறுக்க தேடுகிறேன், பாவ மன்னிப்பு தேடுகிறேன் என்று சொன்னார்கள். எனவே நாம் யாராக இருந்தாலும் சமூகத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் அல்லாஹ்வின் தூதர் பிழை பொறுக்க தேடி இருக்கிறார்கள், இஸ்திக்ஃபார் செய்திருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனக்கும் சரி உங்களுக்கும் சரி அல்லாஹ்வின் தூதர் இஸ்திக்ஃபார் செய்துதான் இருக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதருடைய ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் நமக்கு ஒரு இஸ்திக்ஃபார் அமைந்திருந்தது என்பதை நமக்கு புரிந்து கொள்ள முடியும். தௌபா என்பது அல்லாஹுடைய அருள் என்பது நபி ஸல்லல்லாஹு நாம் கேட்பதை விட நபியின் மூலமாக வருகின்ற பொழுது மிக விரைவாக வரும், அல்லாஹ்வின் மூலமாக வருகின்ற பொழுது மிக விரைவாக வரும். எனவே நபியின் இஸ்திக்ஃபார், அல்லாஹ்வுடைய இஸ்திக்ஃபார், அல்லாஹ்வுடைய அருள் நமக்கு நாம் கேட்கின்ற இஸ்திக்ஃபார்களை விட மிக அவசரமாக நம்மை வந்து அடைந்து அடைந்து விடும். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லுகிறான், வலவ் அன்னஹும் இதுலமு அன்ஃபுஸஹும், நபியே அவர்கள் தனக்கு அவர்கள் தனக்கு தானே அநியாயம் செய்து கொண்டு விட்டு ஜாஊக ஃபஸ்தக்ஃபிருல்லாஹ், உங்களிடத்தில் வந்து அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்கிறார்கள், உங்களிடத்திலும் இஸ்திக்ஃபார் செய்கிறார்கள் என்றால் அவர்களை அல்லாஹு தஆலா அவர்களுடைய பாவங்களை மன்னிக்க கூடியவனாக, இரக்கம் காட்டக்கூடியவனாக இருக்கிறான் என்று சூரத்து தௌபா அறுபத்தி நாலாவது வசனத்தை இமாம் அவர்கள் நினைவு கூறிவிட்டு சொன்னார்கள். இஸ்திக்ஃபாரின் மூலமாக மலைகள் பொழிகிறது, இஸ்திக்ஃபாரின் மூலமாக குழந்தைகளும் செல்வங்களும் அதிகரிக்கிறது, ஒரு மனிதனுக்கு நல்ல முடிவு வருகிறது, ஒரு மனிதனுடைய உடம்பிலே பலம் ஏற்படுகிறது, ஒரு மனிதனுடைய பிரார்த்தனை துஆ அவசரமாக அங்கீகரிக்கப்படுகிறது, ஒரு மனிதனுக்கு இறைவனுடைய அருள், இரக்கம், அன்பு கிடை உடனே கிடைத்து விடுகிறது. நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னதுதான் சூரத்து நூஹ் பத்திலிருந்து பன்னிரெண்டாவது வசனம் வரைக்கும், என்னுடைய சமூகமே நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், அல்லாஹு தஆலா வானத்திலிருந்து மழையை இறக்குவான், உங்களுடைய பிள்ளைகளிலும் உங்களுடைய சொத்துக்களையும் அல்லாஹு தஆலா அதிகப்படுத்தி தருவான், உங்களுக்கு தோட்டங்களையும் துறவுகளையும் உங்களுக்கு வயஜல் லக்கும் அன்ஹாரா, உங்களுக்காக வேண்டி நிறைய ஆறுகளையும் உண்டுபடுத்தி தருவான். அதே போலதான் நபி ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னது, என்னுடைய சமுதாயமே நீங்கள் அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்து கொள்ளுங்கள். அதே போல அல்லாஹு தஆலா சொல்லுகிறான், நீங்கள் அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்வீர்களாக இருந்தால் உங்களுக்கு நாம் சிறந்த வாழ்வாதாரத்தை தருவோம், உங்களுக்கு தேவையான நலவுகளை நாம் தருவோம். சூரத்துல் ஹூத் நாலாவது ஐந்தாவது வசனங்கள். அதே போலதான் நபி ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய சமுதாயத்துக்கு சொன்ன இன்னொரு செய்தி சொல்லுகின்ற பொழுது அவர்கள் சொன்னார்கள், உங்களுக்கு அல்லாஹு தஆலா பலத்தை தருவான், நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், நீங்கள் பாவிகளாக மாறிவிட வேண்டாம். சூரத்துல் ஹூத் அறுபத்தி ஓராவது வசனம். நபி ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய சமுதாயம் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் இரக்கம் காட்டக்கூடியவனாக இருக்கிறான் என்று சொன்ன அந்த செய்தியையும் இமாம் அவர்கள் ஞாபகம் கூறினார்கள். அதே போலதான் இப்படிப்பட்ட சிறப்புகள் எல்லாம், இப்படிப்பட்ட அந்தஸ்துக்கள் எல்லாம், இப்படிப்பட்ட கண்ணியம் எல்லாம் இஸ்திக்ஃபார் செய்யக்கூடியவர்களுக்கு இருக்கிறது. அதே போலதான் இஸ்திக்ஃபார் செய்யக்கூடியவர்கள் மலக்கு மார்களால் துஆ செய்யப்படுவார்கள். சூரத்துல் காஃபிர் ஏழிலிருந்து ஒன்பதாவது வசனம் வரைக்கும் வரக்கூடிய வசனங்கள் அதை சொல்லுகிறது. அதே போலதான் இஸ்திக்ஃபார் ஒரு மனிதன் தான் அடிமை என்பதை உறுதிப்படுத்துகிறது. ஒரு மனிதன் அல்லாஹ்விடத்தில் அடிமைத்துவத்தை உறுதிப்படுத்துகிறான்.
அதை சொல்லிவிட்டு இமாம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு மனிதன் உயர்ந்த இடத்தில் இருக்கிறானா அல்லாஹ்வை துதி செய்வான். ஒரு மனிதன் கண்ணியமான இடத்தில் இருக்கிறானா அவன் அல்லாஹ்வை பெருமைப்படுத்துவான். ஒரு மனிதன் புகழ்ச்சிக்குரிய இடத்தில் இருக்கிறானா அல்லாஹ்வை புகழ்ச்சிப்படுத்துவான். ஒரு மனிதன் ஏகத்துவத்துக்குரிய இடத்தில் இருக்கிறானா அல்லாஹ்வை லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற போன்ற வார்த்தைகளின் மூலமாக தஹ்லீல் அதிகமாக சொல்லிக் கொண்டிருப்பான். ஆனால் ஒரு மனிதன் பாவ மன்னிப்பு பெறக்கூடியவனாக இருந்தால், பாவமீழ்ச்சி பெறக்கூடியவனாக இருந்தால், அவன் அல்லாஹ்வை துதிக்கக்கூடியவனாக, அல்லாஹ்வை புகழக்கூடியவனாக, அல்லாஹ்வை பெரும் பெருமைப்படுத்தக்கூடியவனாக, அல்லாஹ் அல்லாஹ்வை கூடுதலாக கண்ணியப்படுத்தக்கூடியவனாக இருக்கிறான். அதனால்தான் அல்லாஹு தா அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் எல்லாம் முப்பத்தி மூன்று முப்பத்தி மூன்று தடவைகள் சொல்லிவிட்டு லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் என்ற அந்த துஆவையும் சொல்லிவிட்டு நூறாக்குவதற்கு சொல்லிவிட்டு சொன்னார்கள், கஃபரத் லஹு துனு தம்புஹு வலவ் கான மிஸ்ல ஜபதி ஜபதில் பஹர், கடல் நுரையளவு பாவம் இருந்தாலும் அவனுடைய பாவம் மன்னிக்கப்படும் என்று சொன்னார்களே. எனவே ஒரு பாவ மன்னிப்பு தேடக்கூடியவனிடத்தில் அல்லாஹ்வை புகழுகின்ற தன்மை, அல்லாஹ்வை துதி செய்கின்ற தன்மை, அல்லாஹ்வை பெருமைப்படுத்துகின்ற தன்மைகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து விடுகிறது. அவன் தொழுகையாளியாக இருப்பான். கானூ மின் கலீல மினல் லைலி மா யஹ்ஜவுன் வபில் அஸ்ஹாரி ஹும் யஸ்தக்ஃபிரூன். சூரத்து தாரியாத் பதினேழு பதினெட்டாவது வசனங்களை இமாம் அவர்கள் சொன்னார்கள். முஸ்தக்ஃபிர், பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்கள் தொழுகையாளிகளாக இருப்பார்கள். அவருடைய தொழுகையில் ருக்குவிலே அவர்கள் ஓதுகின்ற துஆ பாவ மன்னிப்பை சொல்லுகிறது. அவர்கள் சுஜூதிலே ஓதுகின்ற துஆ அவர்களுடைய பாவ மன்னிப்பை சொல்லுகிறது. அவர்கள் அவர்கள் ஓதக்கூடிய ஒவ்வொரு துஆவிலும் கடைசி அத்தஹியாத்துக்கு பின்னால் அல்லாஹும்ம இன்னி ஸலம்து நஃப்ஸி ஸுல்மன் கஸீரன் என்று வரக்கூடிய அந்த துஆ அவர்களுடைய பாவ மன்னிப்பை சொல்லுகிறது. அதே போலதான் நோன்பும் பொறுமையாளர்களுக்கு பாவ மன்னிப்பு பெறக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அல்லாஹ் தஆலா சூரத்துல் பக்ரா நாற்பத்தி ஐந்தாவது வசனத்திலே சொல்லுகிறான், நீங்கள் தொழுகையை கொண்டும் பொறுமை, அதாவது தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் இறைவனிடத்தில் பாவ மன்னிப்பு அந்த உதவி தேடுங்கள், நிச்சயமாக அது அல்லாஹ்வை பயப்படக்கூடியவர்களை தவிர அடுத்தவர்களுக்கு பாரமாக இருக்கும் என்ற அந்த வசனத்திற்கு விளக்கம் கொடுக்கின்ற பொழுது பொறுமை என்றால் நோன்பு என்று சில அறிஞர்கள் விளக்கம் கொடுத்திருக்கிறார்கள். அதே போலதான் கஃபாரத்துல் மஜ்லிஸ், ஒரு மஜ்லிஸை நிறைவு செய்கின்ற பொழுது ஓதுகின்ற துஆ, அதுவும் இஸ்திக்ஃபாருக்குரிய துஆ. ஆஷுரா நோன்பு, தாஸ் தாஸ் ஆஷுரா நோன்பு, அரஃபா நோன்பு, ரமதான் நோன்புகள் எல்லாம் பாவத்தை மன்னிக்கக்கூடிய அதுவும் ஒரு இடமாக இருக்கிறது. அதே போலதான் அஹ் சையதுல் இஸ்திக்ஃபார், பாவ மன்னிப்புக்குரிய தலைமை என்று சொல்லக்கூடிய அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலக்தனி வ அனா அப்துக என்று வரக்கூடிய இந்த துஆ, இதுவும் ஒரு மனிதனை பாவ மன்னிப்பை விளங்கப்படுத்துகிறது. எனவே பாவ மன்னிப்பு ஒரு மனிதனிடத்தில் வர வேண்டும். அவனுடைய எல்லா காரியத்திலும், தொழுகைக்கு பின்னாலும் சரி, தொழுகையிலும் சரி, தொழுகை தொழுகை முடிந்து அடுத்த நிலங்களிலும் சரி, எல்லா அம்சங்களிலும் இஸ்திக்ஃபாரை இஸ்லாம் வலியுறுத்துகிறது. அப்படிப்பட்ட துஆக்களை தான் இஸ்லாம் கற்றுத்தருகிறது. எனவே நாம் இஸ்திக்ஃபாருடன் இருந்து கொள்ள வேண்டும் என்று இமாம் அவர்கள் சொல்லிவிட்டு இரண்டாவது குத்துபாவை ஆரம்பிக்கிறார்கள். இரண்டாவது குத்துபாவில் அல்லாஹ்வை புகழ்ந்து விட்டு நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லிவிட்டு இமாம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹ் அவர்கள் ஒரு உதாரணத்தை ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த உதாரணத்தை சொல்லுகிறார்கள். அவருக்கு அல்லாஹு தஆலா கொஞ்சம் போல ஒரு அறிவை கொடுத்தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்களிடம் அனுப்பினார்கள். அவர்கள் ஒரு கப்பலை உடைத்தார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் ஏன் இவர் உடைக்கிறார் என்று நினைத்தார். பின்னால் தன் காரணம் விளங்கியது, அது மக்களுக்கு நலவுக்காக உடைத்தார். கண்ணியப்படுத்தாத, தனக்கு விருந்தளிக்காத ஊர் மக்களுடைய சுவரு உடைந்து விழுகின்ற போது அதை நேரேப்படுத்தினார். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கோபப்பட்டார்கள். ஆனால் பின்னால் தான் விளங்கி கொண்டார்கள், அதற்கு கீழால் அனாதைகளுக்குரிய புதையல் இருக்கிறது என்பதை. ஒருவரை கொலை செய்தார். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கோபப்பட்டார்கள். அவர் நல்லவர் என்று சொன்னார். பின்னால் தான் புரிந்து கொண்டார்கள், அவன் இருந்தால் அவன் ஆபத்தாக முடிந்து விடுவான் என்பதை. எனவே கொஞ்சம் அறிவு கொடுத்த இவரு இவரே முன்னால் செய்யக்கூடியது எல்லோருக்கும் அறிந்து கொள்ளாவிட்டாலும் பின்னால் நிறைய நலவுகள் இருப்பதை போல அனைத்து அறிவுகளையும் சுமந்து கொண்ட அல்லாஹ், எல்லாவற்றையும் தெரிந்த அல்லாஹ், எல்லாவற்றையும் தீர்மானிக்கக்கூடிய அல்லாஹ் இவைகளை நுட்பமாக அறிந்தவன். எனவே கலா கதிரில் நாம் திருப்தி கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய நாட்டத்தில் நாம் திருப்தியுடையவராக இருக்க வேண்டும். எனக்கு இது நடந்ததா, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நாடினா நடந்து விட்டது, நான் இதை ஏற்றுக்கொள்கிறேன் என்ற மனப்பக்குவம் எல்லோரிடத்திலும் வர வேண்டும் என்று சொல்லிவிட்டு நிறைய குர்ஆன் வசனங்களை எல்லாம் இமாம் அவர்கள் ஆதாரமாக சொல்லி அந்த குத்பா பிரசங்கத்தை நிறைவு செய்தார்கள். நேரம் சுருக்கமானது என்பதால் சுருக்கமான சில செய்திகளை உங்களுடன் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். எனவே நாம் அல்லாஹுடைய கலா கதிரில் பூரணமான திருப்தி கொண்டவர்களாக, அல்லாஹ்வை அடிக்கடி ஒவ்வொரு நிமிடமும் தௌபா செய்யக்கூடியவர்களாக, இஸ்திக்ஃபார் செய்யக்கூடியவர்களாக, பாவங்களுக்கு பூரணமாக அல்லாஹ்விடத்தில் மீழ்ச்சி வரக்கூடியவர்களாக மாறுவோமாக. நபிகளாரே ஒரு நாளைக்கு நூறு அல்லது எழுபது தடவைகள் பாவமன்னிப்பு தேடுவார்களாக இருந்தார். நாமும் கூடுதலாக அல்லாஹ்விடத்தில் பாவமன்னிப்பு தேடி அல்லாஹ்விடத்தில் நெருங்கக்கூடிய நல்ல அடியார்களாக, அல்லாஹ் அப்படிப்பட்டவர்களுக்கு என்னென்ன கூலிகளை வைத்திருக்கிறானோ அவைகளை பெறக்கூடியவனாக ஆக்கி அருள் புரிவானாக. வஆஹிர்.